நான் செய்து இன்று சுகுமாரி வர நான் செய்து கொடுக்கிறேன்.
Thank you.
Amen.
Thank you. God bless you, Pastor, Brother Mahendran.
Thank you, thank you. ஜெபம் பண்ணுவோம். அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த மாலை வேளையிலே சங்கம வானொலியின் நித்திய வெளிச்ச நிகழ்ச்சியிலே சுவாமி ஒரு வார்த்தையை கொடுக்க கிருபை செய்தீரே சுவாமி, அந்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஐயா, அந்த வார்த்தையை கொடுக்கும் பொழுது சுவாமி, இந்த வார்த்தை கருக்குள்ள பட்டயமாக கேட்கிற பிள்ளைகள் மீது ஊடுருவி செல்ல வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஐயா, நாங்கள் கையிட்டு செய்யும் ஒவ்வொரு காரியங்களையும் மீது ஆசீர்வதித்து தருகிற தேவன் நீர் ஆண்டவரே. இன்றைய நாளும் இந்த செய்தியை என்ன மரத்தை நீர் பேச வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஐயா, இந்த சங்கம வானொலியிலே நித்திய நேரத்திலே கொடுக்கிற வார்த்தையில கேட்கிற பிள்ளைகள் நீரான் உண்மையான தெய்வம், அந்த ஒன்றான மெய்தேவனை கண்டுகொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமாக எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைய நாளிலே என்னுடைய செய்தியின் தலையங்கம் இடம் கொண்டு பெருகுவீர்கள், இடம் கொண்டு பெருகுவீர்கள். அது எடுத்துக்கொண்ட வார்த்தை எசாயா 56ஆம் அதிகாரம் 3:2. எசாயா 56ஆம் அதிகாரம் 3:2. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசரங்கள் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே. உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. இங்கே வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் இடங்கொண்டு பெருகுவீர்கள், வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் பெருகுவீர்கள். கர்த்தர் ஆசீர்வாதத்தினால் நீங்கள் நிச்சயமாகவே பெறுவீர்கள். பாருங்கள், ஆதி அப்போஸ்தலர் நாட்களிலே சபை வேகமாக பெருகினது. ஒவ்வொரு பிரசங்கத்திலும் 3000 பேர், 5000 பேர் என்று பெருகினார்கள். திரளான ஜனங்கள் சபைக்குள் வந்தார்கள். இரட்சிக்கப்படுபவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டார்.
பாருங்கள், ஒரு பொட்டலில் அடைக்கப்பட்ட நலதைலம் உடைக்கப்பட்டால் அதன் வாசனை அந்த அறை முழுவதும் நிரம்புகிறது இல்லையா? அதே போலவே மாமிச சரீரத்தில் வந்த இயேசு அடிக்கப்பட்ட போது அவருடைய நாமம் ஊர்ண்ட பரிமள தைலமாக உலகமெங்கும் வாசனை பரிமளக்கூடியவரானார். அந்த இயேசு நாமத்தினாலே நாம் இன்றைக்கு உலகத்தை நிரப்ப வேண்டும். இயேசுவின் நாமத்தினாலே சங்கம வானொலியை நிரப்ப வேண்டும். இயேசுவின் நாமத்தினாலே வார்த்தையின் வெளிச்சம், நித்திய வெளிச்சத்தை நிரப்ப வேண்டும். பாருங்கள், அக்னி அபிஷேகத்தை ஊற்றி அருளுகிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது, நன்றாக கவனியுங்கள், பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். எங்கே? அப்போஸ்தலர் 1:8. எருசலேமில் விசுவாசிகள் இருந்தால் மட்டும் போதாது, பெருகி யூதா முழுவதிலும் அவர்கள் பரவ வேண்டும். பிறகு முழுவதும் பெருகி பூமியின் கடைசி பரியந்தமும் சாட்சியராயிருக்க வேண்டும். பாருங்கள், அன்றைக்கு யாபேஸ் பெருக வேண்டும் என்று நினைத்தார். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவன் நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படாதபடிக்கு அதற்கு என்னை விலகி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருளினார். இதை கேட்டுக்கொண்ட சகோதரனே சகோதரர்களே, நீங்கள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பெருக வேண்டும். அணு தினமும் பெருக வேண்டும். பாருங்கள், தாவீது ராஜா சொல்லுகிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. சங்கீதம் 23:5. இந்த பாத்திரத்திலே மட்டும் நிரம்பி இருந்தால் அந்த அபிஷேகத்தால் அவருக்கு மட்டும்தான் பிரயோஜனம். அது நிரம்பி வழியும் போது மற்றவர்களுக்கும் அது பிரயோஜனமாக அமையும். நம்முடைய உள்ளமாகிய பாத்திரத்தில் ஜீவதண்ணீருள்ள நதிகள் புறப்படுமானால் ஒரு தேசத்துக்கே நாம் ஆசீர்வாதமாக இருப்போம். இந்த சங்கம வானொலியிலே நித்திய வெளிச்ச நேரத்தில் ஜீவநதி வார்த்தையினூடாக உலகமெங்கும் போனால் அநேகர் பேர் ரட்சிக்கப்படுவார்கள்.
இதை கேட்டுக்கொண்டிருக்கும் சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்காக பெரிய காரியங்களை திட்டமிடு, அவருக்காக பெரிய காரியங்களை செய்து முடிப்பாய் என்று வில்லியம் கோரி முழங்கினார். பாருங்கள், கடல் நிறைய மீன்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றாக தூண்டில் போட்டு மீன்களை பிடித்துக் கொண்டிருக்கிறது நேரம் இல்லை. கர்த்தரே வலை கிளியும் அளவுக்கு மீன்களை தரும்படி ஆயத்தமா இருக்கிறார். ஆத்ம ஆதாயத்தில் நாம் பெருக வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரியே, இந்த சங்கம வானொலியை நித்திய நாங்கள் வார்த்தையை கொடுக்கிறோம், பாடுகிறோம், சாட்சி கொடுக்கிறோம். ஆத்ம ஆதாயம் செய்ய வேண்டும். எங்களுடைய கடமை ஆத்ம ஆதாயம் செய்ய வேண்டும். இதோ ஏசாயா 55:5 வாசித்து பாருங்கள். இதோ நீ அறியாதிருந்த ஜாதியை வரவழைப்பாய், உன்னை அறியாதிருந்த ஜாதி உன் தேவனாகிய கர்த்தர் நிமித்தமும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தர் நிமித்தம் உன்னிடத்தில் ஓடி வரும், அவர் உன்னை மேன்மைப்படுத்துகிறார். பாருங்களேன், சுற்றிலும் உங்கள் கண்களை ஏறெடுத்து பார், அவர்கள் எல்லோரும் ஏகமாய் கூடி உன்னிடத்துக்கு வருவார்கள். உன் குமாரர் தூரத்திலிருந்து வந்து உன் குமாரத்தியர் உன் பக்கத்தில் வளர்க்கப்படுவார்கள். அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும். ஜாதிகளின் பலத்த சேவை உன்னிடத்துக்கு வரும். கேட்டுக்கொண்ட சனங்களே, உலகத்தில் உள்ள எல்லாம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. காரணம், மனுஷரை உருவாக்கின கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்த போது நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் நடனமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆதியாகமம் 1:28. ஒரு கடுகு செடியை பாருங்கள், அது எவ்வளவாய் பலுகி பெறுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், பூமியிலே மலைகளின் உச்சியில் ஒரு பிடிதானியம் விதைக்கப்பட்டிருக்கும். அதன் விளைவு லிபனோனை போல் அசையும், பூமியின் புல்லை போல் நகரத்தார் செலுத்துவார்கள். சங்கீதம் 22:16 குறிப்பிட்டிருக்கிறது. நாம் பெருக வேண்டும், ஊழியம் பெருக வேண்டும், ஆத்ம ஆதாயம் செய்ய வேண்டும். நமக்காக மட்டுமல்ல, கர்த்தருக்காக பெருக வேண்டும். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான் என்பது கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அல்லவா? ஏசாயா 60:22. பாருங்கள், ஏசாயா 54:3 என்ன சொல்லுது? உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய், உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு.
அறிவிலே பெருகுங்கள் என்று அரசாங்கம் பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் திறந்து வைக்கிறது. உற்பத்தியிலே பெருகுங்கள் என்று விவசாய உற்பத்தியாளர்களுக்கு உரங்களையும் விதைகளையும் அரசாங்கம் கொடுக்கிறது. அதிகமாக முட்டையிடக்கூடிய கோழி வகைகள் வளர்த்து உற்பத்தியை அதிகமாக்குறார்கள். தேசத்திலே ஜனத்தொகை பெருக பெருக உணவு உற்பத்தியும் பெருக வேண்டும் என்று பாடுபடுகிறார்கள். நாம் எதிலே பெருக வேண்டும்? நல்ல ஒரு கேள்வி. இதை கேட்டுக்கொண்ட சகோதரரே சகோதரியே, நாம் எதிலே பெருக வேண்டும்? உங்களுடைய விடை என்ன? கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, மறுவோடு பிள்ளை கேட்கிற பிள்ளைகளே, உங்களிடம் ஒரு கேள்வி. நாங்கள் எதிலே பெருக வேண்டும்? விசுவாசத்திலே பெருக வேண்டும், அன்பிலே பெருக வேண்டும், கிருபையிலே பெருக வேண்டும். நாம் அதிகமாக பெருக வேண்டுமானால் முதலாவது நம்முடைய கூடாரத்திடத்தை விசாலமாக்க வேண்டும். உங்களுடைய சிந்தனைகள், எண்ணங்கள், தரிசனங்கள் எல்லாவற்றையும் விசாலமாக்குங்கள். அதுதான் நாங்கள் விசாலமாக்குறோம். இந்த சங்கம் வானொலிய நித்திய வெளிச்சம் இப்பொழுது வார்த்தையின் வெளிச்சமாக வரப்போகிறது. காரணம், விசாலமாக்குறோம். அநேக தேவ ஊழியர்கள் அழைக்கிறார்கள், ஐயா நான் வார்த்தை கொடுக்க வேண்டும், செய்தி கொடுக்க வேண்டும், எனக்கு ஒரு நேரத்தை தருவீர்களா என்று கேட்கிறார்கள். காரணம், கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து இந்த சங்கம வானொலியை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், நாளை செவ்வாய்க்கிழமை நடக்கும் வார்த்தையின் வெளிச்சத்திலே இந்தியாவிலிருந்து 4 பேர் அடுத்தடுத்து வாரார்கள். Victor Paul, Pastor Gideon, Pastor Martin, Pastor John Paul Anand. இந்த 4 பேரும் இந்தியாவிலிருந்து செய்தி கொடுக்கிறார்கள். அவர்கள் செய்தி கொடுக்கும் பொழுது அந்த செய்தியை கேட்கிறவர்கள் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, அவருடைய ஆவிக்குரிய வாழ்வில் பெருக வேண்டும். பாருங்களா, கர்த்தர் ஆபிரகாம் அழைத்த போது, நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டுமோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கதை தருவேன் என்றார். ஆதியாகமம் 13:17. நம்முடைய சுதந்திர நிலைகளை விரிவாக்கும் பொறுப்பு நம்மிடத்தில் தான் இருக்கிறது. எந்த அளவு உங்களுடைய எதிர்பார்ப்பு வாஞ்சை இருக்கிறதோ அந்த அளவு கர்த்தர் உங்களை விரிவடைய செய்கிறார். உங்கள் உள்ளங்கால் மிதிக்கும் இடமெல்லாம் உங்களுடைய இதாயிருக்கும். வனாந்திரத்தையும் லிபனோனையும் தொடங்கி ஐப்பிராத்து நதியை தொடங்கி கடைசி சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாயிருக்கும். உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி உங்களால் உண்டாகும் பயமும் கடியும் நீங்கள் மிதிக்கும் பூமியெல்லாம் வரப்பண்ணுவார். உபாகமம் 11ஆம் அதிகாரம் 24, 25 வசனங்களை வாசித்து பாருங்கள்.
யோசுவா 1:3. யோசுவாக்கு இதே காரியத்தை சொன்ன, உன் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன், கொடுப்பேன் அல்ல கொடுத்தேன் என்று திட்டமாய் தெளிவுமாக சொல்லிவிடுகிறார். கூடாரத்தை விசாலமாக்க வேண்டியது நம்முடைய கடமை. கூடாரம் என்றால் எங்களுடைய வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை. எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை விசாலமாக்க வேண்டும். கூடாரத்தை விசாலமாக்க வேண்டியது நம்முடைய கடமை. சோம்பேறிகளாக இருந்தால், தரிசனம் இல்லாதவர்களாக இருந்தால் கர்த்தரால் ஒன்றும் செய்ய முடியாது. பாருங்கள், கேள்விப்பட்டிருப்பீர்கள், கொரியாவில் உள்ள சபைகள் வளர்கின்ற வேகத்தை பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். போதகர் பால் ஜங்ஷோ சபை ஆரம்பிக்கும் போது 4 விசுவாசிகள் இருந்தார்கள், 4 பேர். இப்போது 10 லட்சத்துக்கும் அதிகமான விசுவாசிகள். காரணம் என்ன? அவர்கள் தங்கள் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கினார்கள். கொரியாவின் தேவன் இந்தியாவின் தேவனாக இருக்கிறார். ஆமென். கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்குவதற்கு நம்முடைய உள்ளத்திலே தேவன் தரிசனங்களையும் வெளிப்பாடுகளையும் கொண்டு வருகிறார். ஒரு குழந்தை இல்லையே என்று கவலைப்பட்ட ஆரம்ப பார்த்து கர்த்தர் கடற்கரை மணலை பார்க்க செய்தார், பூமியின் தூளை பார்க்க செய்தார், வானத்தின் நட்சத்திரங்களை பார், அவைகள் என்ன கூடுமானால் எண்ணு, உன்னுடைய சந்ததி அவைகளைப் போல் இருக்கும் என்று சொல்லி பெறுகிற விரிவை விளக்கினார். உங்களுடைய கூடாரத்தை பெருகச் செய்ய வேண்டும் என்று கர்த்தருக்கும் ஆர்வம் இருக்கிறார். பார், ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். நீங்கள் 100 மடங்கு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், 1000 மடங்கு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், கோடாய் கோடியாய் பெருக வேண்டும் என்பதுதான் அவனுடைய ஏக்கமாக இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரியே, மறு ஒளிபரப்ப கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய தரிசனம் பெரிதாயிருந்தால் பெரிய காரியங்களை கர்த்தருக்காக திட்டமிட்டு பெரிய காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உங்கள் வாலிபர்கள் தரிசனங்கள் அடைவார்கள் என்பது கர்த்தருடைய வாக்குத்தத்தம். இன்று அநேகர் ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்கிறார்கள், ஞானஸ்தானம் எடுக்கிறார்கள், அபிஷேகத்தை பெறுகிறார்கள், அதோடு நின்று விடுகிறார்கள். தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை விசாலமாக்க அவர்களுக்கு நேரம் இல்லை, சிந்தனை இல்லை.
உங்கள் அன்பின் எல்லைகள் பெருக வேண்டும். சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவுடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் என்னது உணர்ந்து அறிவுக்கெட்டாத அன்பை அறிந்து கொள்பவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தால் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 18-19 வசனம் சொல்லுகிறது. தேவ பலன் இருதயங்களை விரிவாகட்டும். உம்மில் பலன் கொள்ளுகிற மனுஷன் தங்கள் இருதயங்களை செவ்வையான வழியிலே கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள் என்று சங்கீதம் 84:5-7 சொல்லுகிறது. உங்களுடைய ஜெபத்தின் எல்லை விரிவாகட்டும், வரங்களின் எல்லை விரிவாகட்டும். 2 மடங்கு 1000 வரங்களை கேட்டான் எலிசா. நீங்களும் கர்த்தரிடத்தில் கேளுங்கள். ஆவியின் வரங்கள் என்மேல் ஊற்றியருளும், வல்லமையை ஊற்றியருளும், உமக்காக நான் எழுந்து பிரகாசிக்க விரும்புகிறேன் என்று மன்றாடுங்கள். கர்த்தரோடு நாங்கள் மன்றாட வேண்டும். எங்களுக்கு வரங்களை தாரும், எங்களுக்கு ஞானத்தை தாரும், பாட்டுக்கள் படிக்க வரத்தை தாரும் நாங்கள் கேட்கலாம். ஏன் அப்பா பிதாவே என்று அழைக்க தந்த புத்திர சுவாசத்தை தந்தவர் என்ன? நாங்கள் கேட்க வேண்டும். ஆண்டவர் நாங்கள் கேட்கணும். கேட்டால் கொடுப்பார். ஏசாயா 54:2 என் கூடாரத்தினிடத்தை விசாலமாக்கு, உன் வாசத்தலங்கள் திரைகள் விரிவாகட்டும், நீ பெருகுவாய் என்று வாக்குத்தத்தம் செய்த ஆண்டவர் பெரும்படியான ரகசியத்தை சொல்லிக் கொடுக்க சித்தமானார். நம்முடைய வாசஸ்தலத்தின் திரைகள் விரிவாகும் போது நான் நிச்சயமாக பெருகுவோம். பெருக வேண்டும். பணத்தில் இல்லை, ஆவிக்குரிய வாழ்விலே பெருக வேண்டும். ஆத்மா அறுவடை செய்யும் அந்த வாழ்க்கையை நாங்கள் பெருக வேண்டும். பாருங்கள், ஒரு தீர்க்கதரிசி மனைவி அவருடைய கணவன் மரித்த போது கடன் பிரச்சனையால் வாடினாள். அவளுடைய வாசத்தின் திரைகள் விரிவாக்க தீர்க்கதரிசி எலியா அவளை பார்த்து, உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்டார். சில பேர் கேட்டா சொல்லுவார், எலியாவே என்னிடத்தில் ஒன்றுமே இல்லையா, வெறுங்கையோடு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவள் உண்மை இல்லை, தீர்க்கதரிசியின் மனைவி அல்லவா? அதற்கு அவள் ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் அடியாள வீட்டிலே வேறு ஒன்றும் இல்லை என்றார். உண்மையை சொல்லுகிறார், உண்மையை சொல்லுகிறார். அதை ஆண்டவர் அறிவார், தீர்க்கதரிசியும் அறிவார்.
அந்த குடத்தின் எண்ணெயை காலியான பாத்திரங்கள் ஊற்ற ஊற்ற பெருகிக் கொண்டே வந்தது. பாருங்கள், எத்தனை ஆயிரம் பாத்திரம் இருந்தாலும் அவள் குடத்திலிருந்து எண்ணெய் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தால் நிரம்பிக் கொண்டே இருந்தது. காணா மக்களையும் கர்த்தர் நிற்பதற்கு வல்லமையாக இருக்கிறார். பாருங்கள், இந்த செய்தி தொடங்கும் முன் ஒரு செய்தியை கேட்டிருந்தேன். ஒரு வனாந்தரம், ஒரு வனாந்தரத்தில் ஆண்டவர் சொன்னார், வாய்க்காலை வெட்டுங்கள் என்றார். வாய்க்காலை வெட்டுங்கள் என்றார். வாய்க்காலை வெட்டும் பொழுது அங்கே தண்ணீர் ஓடி வந்தது. மழை பெய்யவில்லை, இடிமுழக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை, மழையும் இல்லை, ஒன்றுமில்லை. ஆனால் அந்த வாய்க்கால் தண்ணீரால் நிரம்பிட்டது. காரணம், அதை காட்டு பெருக வேணும். நல்ல ஒரு வார்த்தை செய்திக்கு முன் ஒரு கொடுத்திருந்தார். அதை கேட்டுக்கொண்டு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்தது. ஒரு முறை 300 பேர்கள் இருந்த சபை போரிடம் கர்த்தர் பேசினார், உன் வாசத்திரத்தின் திரைகள் விரிவாகட்டும், நான் பெரிய எழுப்புதலை கட்டளையிடப் போகிறேன் என்றார். அந்த போது அதை கேட்டதும் சந்தோஷப்பட்டார். 300 பேர் கொண்ட சபை 1000 பேர்கள் கொண்டதாக விளங்கினார். பாருங்கள், சபை உண்மையாய் உத்தமமாய் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வார்த்தைக்கு நடுங்கிய சபை வரும் பொழுது கர்த்தர் விரிவாக்குறார், விரிவாக்குறார். சங்கம வானொலியை விரிவாக்குறார், நித்திய வெளிச்சத்தை விரிவாக்குறார், வார்த்தை வெளிச்சத்தை விரிவாக்க. காரணம் என்ன? நாங்கள் ஜெபிக்கிறோம். நான் உலகத்தை நோக்கி பார்க்கவில்லை, தேவனை நோக்கி பார்க்கிறோம். தாளந்தை கொடுக்கிறோம், நேரத்தை கொடுக்கிறோம். ஆண்டவர் எல்லாம் அறிவார். உண்மையாய் உத்தமையாய் ஊழியம் செய்யும் பொழுது கர்த்தர் எங்களை பெருக பண்ணுவார். ஆனால் கர்த்தரோ பெரிய எழுப்புதலை கட்டளையிட்டு 5000 பேர் ரட்சிக்க படி செய்தார். ஆனால் அவருடைய சபையில் 1000 பேருக்குத்தான் இடம் இருந்தது. மீதி பேர் வெளியிலே காத்திருந்து பார்த்து திரும்பி போய்விட்டார்கள். ஒரு கூடாரத்தில் இடமில்லாமல் போகும்போது ஆத்மாக்களை கொண்டு வந்து என்ன பிரயோஜனம்? ஆத்மாக்களை கர்த்தரிடத்தில் கேட்கும் போது அவர்களை வழிநடத்த ஞானத்தையும் அறிவையும் கேட்க வேண்டும். விசுவாசமாக திரைகளை விரிவாக்க வேண்டும். சபையிலே எனக்கு 1000 பேர் வேணும் ஆண்டவரே, ஒரு 20 பேர் இருக்கக்கூடிய சபையில ஆண்டவர் 1000 பேரை தருமுண்டா என்ன தருவாரா? சபையை விரிவாக்கப்பா, 1000 கழுதை பண்ண, அதுக்கு பிறகு கேள்.
பாருங்கள், 3 நாட்கள் வனாந்தரத்தில் இயேசு பிரசங்கித்த விட்டு சீஷர்களை பார்த்து நீங்கள் ஜனங்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்று சொன்னார். எப்படி? இதுல ஆழமான கருத்துக்கள் இருக்கு. நீங்கள் ஜனங்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்று சொன்னார். ஏன் இந்த கேள்வியை கேட்டால், சீஷருக்கும் அதிகாரம் இருக்கு, அவர்களும் ஜெபம் பண்ணி இருக்கலாம். அவர்களுக்கு தங்கள் தேவன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து பெருகச் செய்வார் என்ற தரிசனம் இல்லை. ஆனால் அந்த அப்பம் 2 மீன்களை வாங்கி ஆசீர்வதித்து பெருகச் செய்தார். 5000 பேர்களை போஷித்து 12 கூட மீதியார் எடுத்தார். இந்த 12 சொல்லும்பொழுது 12 சீஷர்கள் என்று சில வேத ஆராய்ச்சியாளர் கருத்து கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்திலே போஷித்தவர், மன்னாவை வனாந்திரத்திலே பொழியச் செய்தவர், காடைகள் வந்து அவருடைய பாளையத்திலே விடும்படி செய்தவர் உங்கள் நடுவில் இருக்கிறார் இல்லையா? ஆண்டவர் எங்கள் மத்தியிலே இருக்கிறார் ஐயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் மத்தியிலே இருக்கிறார், தாளந்தை கொடுத்த பிள்ளைகள் மத்தியில் இருக்கிறார். யார் யார் இந்த மறுபடியும் கேட்கிறார் அவர்களோட கூட கர்த்தர் இருக்கிறார். ஒரு போதகர் தன்னுடைய 7 பிள்ளைகளை போஷிக்க கூடாமல் அவிசுவாசத்தால் சோர்ந்து போன போது கர்த்தர் சொன்னார், 30 லட்சம் பேர்களுக்கு மேலாயிருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு 3 வேளை 40 வருஷங்கள் போஷித்தேனே, நான் உன் பிள்ளைகளை பொறுப்பெடுக்க மாட்டேனோ நீ கவலைப்படுகிறாய். கவலைப்பட தேவையில்லை. Fear not. கர்த்தர் எங்களோடு இருக்கணும், ஒன்றுக்கும் கவலைப்பட தேவை. பாருங்கள், அந்த விடுமுறை நாட்களிலே உண்மையிலேயே வேதங்களை வாசிப்பது, ஆனால் அந்த செய்திகள் கேட்க முடியாமல் சில வேதனைகள், சாலந்தை கொடுக்க முடியவில்லை, செய்தி கேட்க முடியவில்லை. ஆனால் இன்று ஒரு வெளிச்சம் வந்து விட்டது. ஆமேன். ஏசாயா 54:3 என்று சொல்லுகிறது, நீ வலதுபுறத்தும் இடதுபுறத்தும் இடங்கொண்டு பெருக வேண்டும், உன் கயிறுகளை நீளமாக்கு. அது என்ன கயிறுகளை நீளமாக்கு? பாருங்கள், இல்ல கயிறு என்றால் தேவ அன்பை குறிக்கிறது. அதுக்கு வேதவசனம் சொல்றேன். ஓசியா 12:4, மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளை நான் அவர்களை இழுத்தேன். கயிறு தூய அன்பை குறிக்கிறது. கர்த்தர் கயிற்றை அன்புக்கு ஒப்பாக சொல்கிறார். உங்கள் அன்பின் கயிறுகளை புறஜாதி மக்களை வழிநடத்த வேண்டும்.
கல்வாரி சிலுவையிலே கிறிஸ்து தன்னுடைய அன்பின் ஆழத்தை, அகலத்தை, நீளத்தை, உயரத்தை வெளிப்படுத்தினார். நம்முடைய உள்ளத்திலே தெய்வீக கயிறாகிய அன்பு இருக்கும்போது ஆத்மாக்கள் மேல் மனதுருக்கம் வரும். அவர் எப்படியாவது இரட்சிப்புக்குள் வழிநடத்த வேண்டும் என்ற ஆத்ம பாரம் வரும். நம்ம அன்பு கூறுவது போல் பிறத்தில் அன்பு அன்பு தான் மிக முக்கியம். அன்பு மிக மிக முக்கியம். அன்பு இருந்தால் நாங்கள் ஆத்மா அறுவடை செய்யலாம். பணம் தேவையில்லை. அன்பு, நம்முடைய அன்பின் கயிறு முதலாவது தேவனை நோக்கி பரலோகத்துக்கு நீளட்டும். அருமை இரட்சகர்கள் முழு இருதயத்தோடு முழு பலத்தோடும் அன்பு கூற தீர்மானம் செய்யுங்கள். அவரே முழு அன்புக்கும் பாத்திரர். நாம் அவர் மேல் அன்பு செலுத்தவே நம்மேல் அன்பு செலுத்துகிறார். பாருங்கள், நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா என்று பேதுருவை மட்டுமல்ல நம்மை பார்த்து உருக்கமாக கேட்கிறார். எபேசு சபை அன்பில் குறைபட்ட போது நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் குறை என்று துக்கத்தோடு சொல்லி காட்டினார். பாருங்கள், பேதுருவின் கடைசி நேரம் வந்தபோது இரட்சகர் மரிப்பது சந்தோஷமாக ஒப்பு கொடுத்தார். அவருடைய உள்ளம் தெய்வீக அன்பினால் நிறைந்து கர்த்தரிலே மகிழ்ந்து கொண்டிருந்தது. தன்னை சிலுவையிலே அறைய வந்தவர்களை பார்த்து சொன்னார், இயேசுவை போல் நேசு அறியப்படுவதற்கு நான் தகுதி இல்லை, தலைகீழாய் சிலுவையில் அறையுங்கள் என்றார். கர்த்தரை நேசித்து அவருடைய பாதத்திலிருந்து அவரையே துதியுங்கள். உங்கள் அன்பை வெளிப்படுத்தி அவருக்கு ஆராதனை செய்யுங்கள். வேதத்தை வாசிக்கும் போதெல்லாம் அந்த அன்பு உங்களை நெருக்க ஏவட்டும். ஊழியத்துக்கு செல்வீர்களா? தேவனுடைய அன்பை சொல்லாமலும் செயலாலும் செயல்படுத்துங்கள். உங்களுடைய அன்பின் காரில் நீளமாட்டும். கிறிஸ்துவோடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது என்று அப்போஸ்தலர் சொல்லுகிறார். அந்த அன்பினால் தன்னை ரோமருக்கும் கிரேக்கருக்கும் சகல மனுஷருக்கும் கடனாளி என்கிறார். அன்பு கூறுவதில் கடனாளி. ஆம், அன்பின் கயிறுகளை புரதியாக நோக்கி நின்றது. ராகாப் ஒரு வேசிதான், ஆனால் தன் குடும்பத்தின் மேல் அன்பு வைத்திருந்தால் கீழ்ப்படியாரோடு தானும் தன் குடும்பத்தையும் அழியாதபடி தன்னுடைய குடும்பத்துக்காக சிவப்பு கயிற்றை ஜன்னல் மேல் கட்டி வைத்தார். சிவப்பு கயிறு கிறிஸ்துவின் இரத்தத்துக்கு அடையாளம் அல்லவா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரியே, அப்போஸ்தலர் பவுல் தமஸ்கு பட்டணத்துக்கு வந்தபோது யூதரை அவரை பிடிக்கும்படி, யூதருடைய கையில சிக்கும்படி இரவும் பகலும் மதிலை சுற்றி காவல் காத்தார். அங்கே கர்த்தர் மேல் அன்பு கொண்ட விசுவாசிகள் அவரை கூடையிலேயே வைத்து கயிறுகளை கட்டி அன்போடு கீழே இறக்கினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் சகோதரி சகோதரி, உன் ஊழியத்தை விரிவாக்கு.
உன்னுடைய ஜெபங்களை விரிவாக்கு, ஆத்மா அறுவடை செய்ய வேண்டும் என்ற சிந்தனையை விரிவாக்கு. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஜெபம் பண்ணுவோமா? ஆமென். அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த சங்கம வானொலியிலே கொடுத்த செய்தி மறு ஒலிபரப்பிலே கேட்கும் பொழுது கேட்கிற பிள்ளைகள் ஆவியில அனல் கொண்டு விரிவாக, ஆத்மா அறுவடை செய்ய வேண்டும் என்று சிந்தனை விரிவாக நீ கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன். தேவனே, இன்றைய நாளை மட்டுமாக இந்த நித்திய வெளிச்சத்தை ஆசீர்வதித்து தந்தீர். உமது பிள்ளைகள் தாலந்துகளெல்லாம் கொடுத்தால் கண்டீர் கேட்டீர் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். சங்கம வானொலி நிலையத்தை ஆசீர்வதியும். சங்கம வானொலி நடத்துகிற லெசுவத சகோதரி ரீட்டா பிள்ளைகள், பேர பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதித்து, உற்றார் உறவினரை ஆசீர்வதித்து, எங்களையும் ஆசீர்வதித்து, கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழிநடத்தும் உண்டு. எல்லாம் அல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். நன்றாக ஒரு வார்த்தையை கொடுத்தீர்கள். God bless you.
Rajini?
கேட்கலையா? கேக்குதா?
Praise the Lord, Rajini.
கேக்குதா?
Mic on பண்ணுங்க.
கேக்குதா? கேக்குது.
கேக்குது ஐயா.
மைக் ஆன் பண்ணுங்க சிஸ்டர்.
இப்ப கேக்குதா?
Go ahead.
கேக்குதம்மா, கேக்குது.
கேக்குதா இப்ப? Okay, okay. Thank you.
கேட்கல சிஸ்டர்.
கேட்கலையா? ம்.
சத்தம் வரையில.
கேக்குது ஐயா. ஐயா கேக்குது நல்லா. ஐயா, நான் பேசுறது கேக்குதா?
சத்தம் வரையில சிஸ்டர்.
நான் பேச கேக்குது இல்லையா பிரதர்? லெஸ்லிக்கு கேக்குதாமே?
கேக்குதம்மா.
உங்க மைக் ஆன்ல இருக்கு, ஆனா சத்தம் வரையில.
இப்ப ஓகே.
ஐயா சத்தம் ஓகே, நீங்க தொடருங்க அம்மா.
ஓகே. ஓ, ஆமேன், ஆமேன்.
Praise the Lord, sister.
Thank you.